எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள பல பேர் வீட்டுகளில் வயசான தாத்தா பாட்டிங்க எல்லாமே இருப்பாங்க. அதில் ஒரு சில வீட்டுங்களை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கடமைக்காக சாப்பாடு போட்டு வெளியில் எங்கேயுமே கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. ஒரு வீட்லேயோ அல்லது ஒரு சாலையிலையோ அவங்கள உட்கார வச்சுருப்பாங்க. நடக்க முடியாத சூழல் இருக்கலாம், சில பேர் நடக்கலாம், வெளியில் எதுக்கு கூட்டிகிட்டு போகணும் வயசானவங்க அப்படின்ற ஒரு தாட்டில் இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு உள்ளாரெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மன அழுத்தம் இருக்கும். ஏன்னா அவங்களாம் நல்லா இருக்கும்பொழுது நிறைய இடத்துக்கு போயிருப்பாங்க, வந்திருப்பாங்க அந்த காலத்து ஆட்கள்லாம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெரியவங்கள மாதத்துக்கு ஒரு முறையாச்சும் ஒரு கோயில், ஒரு கடை வீதி அந்த மாதிரி கூட்டிகிட்டு போனீங்கன்னா நாலு விஷயங்களை பார்க்கும்போது அவங்க மனசுக்குள்ளே இருக்கிற ஒரு அழுத்தம் வெளியாகும், கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பாங்க, கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா நாமளும் அந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு கண்டிப்பாக போக போகிறோம். ஸோ அப்போ நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்கும், நம்ம அப்படி இருந்தால் அப்படின்னு நினச்சி பாருங்கள். அதனால் வயசான தாத்தா பாட்டிங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீடம் கொடுத்து கொஞ்சம் வெளியில் வெளியில் கூட்டிகிட்டு போகலாம். அப்பா அம்மா கூட்டிகிட்டு போகலாம் கூட வீட்டில் தாத்தா பாட்டி கூட இருக்க பேரமார்கள் வந்து கூட்டிகிட்டு போகலாம். ஸோ அது அவங்களுக்கு ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். My we த்ரேட்ஸில் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போகலாம் அப்படின்னு சொன்னால், டைம் சேவர், மூணாவது டைம் சேவர் அப்படின்னு சொல்லக்கூடிய எயிட் ஸ்டார் டைம் சேவரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த எயிட் ஸ்டார் டைம் சேவரை சூஸ் பண்ணணுன்னா நான் என்ன பண்ணணுன்னா, நீங்கள் க்ரௌனாக இருக்கணும், உங்களுக்கு கீழே ஒரு க்ரௌனாக கொடுத்துருக்கணும், அதுதான் ரூல்ஸ். இப்போ இதனுடைய வேலிடிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு க்ரௌனை கொடுத்து நீங்கள் எயிட் ஸ்டார் எடு எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அதனுடைய வேலிடிட்டி மூணு மாதம், மூணு மாதம் வரைக்கும் தான் அந்த எயிட் ஸ்டார் செல்லும். அதுக்கப்புறமா நீங்கள் மறுபடியும் ஒரு க்ரௌன் நம்பரை கொடுக்கணும். கொடுத்தா தான் உங்களுக்கு மறுபடியும் அந்த எயிட் ஸ்டார் ரன் ஆகும். அந்த மூணு மாதத்துக்கு உள்ளார நான் வந்து ஒரு அஞ்சு க்ரௌன் நம்பரை கொடுத்துட்டேன் சார், எனக்கு அஞ்சு டைம் வந்து அந்த டைம் சேவர் கிடைக்குமானா கிடைக்காது. ஒருத்தர் வந்து ரன்னிங்கில் போயிட்டுருப்பார், நீங்கள் பத்து பேர்த்த கொடுத்தாலையும் அடுத்த மூணு மாதத்துக்கு இதுலேருந்து ஒரு ஆளை மட்டும்தான் எடுத்துப்பாங்க. மீதி இருக்கிற ஆட்கள் எல்லாமே எக்ஸ்ட்ரா இன்கமுக்காக கமிஷனுக்காக நீங்கள் சேர்த்துக்கிட்டது. நிறுவனம் உங்களையே பத்து பேர்த்த மூணு மாதத்துக்குள்ளே சேர்த்த சொல்லலை, அவங்க கேட்குறது மூணு மாதத்துக்கு ஒரு ஆள். அதனால் நீங்கள் எத்தனை பேர்த்த சேர்த்தனாலையும் ஒருத்தர் தான் அடுத்தடுத்த குவார்ட்டருக்கு எடுத்துகிட்டு போவாங்க. ஓகே, அடுத்தது அடுத்த ரூல்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதத்துக்கு மூணு OM ஃப்ரீயாக நீங்கள் இணைத்து விடணும். எயிட் சார் எடுத்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு மூணு OM நீங்கள் ஃப்ரீயாக ஜாயின் பண்ணணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாதத்துக்கு மூணு ஓஎம்னா கிட்டத்தட்ட மூணு மாதத்துக்கு ஒம்பது OM நீங்கள் சேர்த்துவீங்க. அந்த ஒம்பது நபர்களை யாராச்சும் நிறுவனத்தினுடைய செயல் திட்டம் பிடிச்சி கிரோனா அப்டேட் ஆனாங்கன்னா உங்களுக்கு அடுத்த டைம் சேவருக்கு அவங்கள யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக வேண்டிதான் நிறுவனம் ஒரு மாதத்துக்கு மூணு ஓஎம்மை கண்டிப்பாக சேர்த்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் சேர்த்தவே இல்லை சார், என்ன சார் ஆகுனா இப்போதைக்கு ஒன்றும் ஆகாது. ஏதாச்சும் நிறுவனம் கட்டாயம் நீங்கள் சேர்த்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் வந்தால் கண்டிப்பாக பண்ணணும். அதில் நிறைய நமக்கு நன்மையும் இருக்குது. நம்ம சீலிங்கு இன்க்ரீஸ் ஆகும், ஜாயின் பண்ணக்கூடிய நபர்களுக்கு வந்து மந்தில் ஒரு இன்கம் கிடைக்கும், அதுதான் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் இதெல்லாம் வந்து ஏற்கனவே சொல்லியிருப்பேன் நான். இப்போதைக்கு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி வைக்கணும் அப்படின்னு சொன்னால் நிறுவனமே சில போஸ்டர்ஸ்லாம் தருவாங்க, சில விளம்பர பதாகைகள்லாம் தருவாங்க. அதை மட்டும் நாம் நம்மளுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக வச்சா போதும், நம்மளுடைய வருமானங்களை ஸ்டேட்டஸாக வைக்க தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எயிட் ஸ்டார் எடுத்திங்கன்னா ஒரு விளம்பரத்துக்கு எவ்வளோ சார் கிரெடிட் ஆகும் அப்படின்னா எட்டு ரூபாயும் வரும், எண்பது ரூபாயும் வரும். உங்களுடைய நேரம் வெகு சீக்கிரமாக குறைக்கப்படும். அதனால் டைம் சேவர் தேர்ந்தெடுக்கக்கூடிய மக்கள் உங்களால் ஆட்களை ரெஃபர் பண்ண முடியுமா அப்படின்றத மனசில் வச்சுக்கிட்டு, நான் வருஷத்துக்கு ஒரு ஆள் தான் சார் கொடுப்பேன் அப்படின்னா டூ ஸ்டார் எடுக்கலாம். ஆறு மாதத்துக்கு ஒரு ஆளை கொடுக்க முடியும்னா ஃபோர் ஸ்டார் எடுக்கலாம். மூணு மாதத்துக்கு ஒரு ஆளை கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எயிட் ஸ்டார் எடுக்கலாம். எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு பல முறை யோசனை பண்ணுங்கள். சில பேர் ஆர்வ கோளாறுல not required, எனக்கு தேவையே இல்லைன்னு கொடுத்துட்றாங்க. சில பேர் நான் எயிட் ஸ்டார் எடுத்தேன் சார் ஃபோர் வந்துருச்சுங்கிறாங்க, நான் ஃபோர் எடுத்தேன் சார் எயிட் வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த டைம் சேவரெல்லாம் நல்லா பாருங்கள். உங்கள் மனசில் என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு உங்களுடைய பேக்ரவுண்டு உங்களுக்கு தானே தெரியும், நம்மளால் எத்தனை ஆட்களை கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுங்க. ஒரு சில நபர்கள் கேட்கலாம், எனக்கு டைம் சேவரே வேண்டாயா, என்னால் ஆட்களே கொடுக்க முடியாது, நான் மட்டும் பார்த்துக்கிறேன். தாராளமாக நீங்கள் பார்த்துக்கலாம். இதனால் எனக்கு ஐடி முடக்கப்படுமா, சீலிங் அமௌண்ட்டு குறைக்கப்படுமா, வீடியோ வராதா அப்படிலாம் எதுவுமே கிடையாது. டைம் சேவர் அப்படிங்கிறது உங்களுடைய நேரத்தை கம்மி பண்ணுறதுக்கான ஒரு வசதி தானே தவிர மற்றபடி அதை கட்டாயம் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. இன்னொரு விஷயம், நான் ஆயிரத்தி எட்நூறுரூவா ரீச் பண்ணிட்டேன் சார், அதுக்கப்புறமா நான் டைம் சேவருக்கு ஆள் கொடுக்கணும்னா கண்டிப்பாக கொடுக்கணும். ஆயிரத்தி எட்நூறுன்றது உங்களுடைய வருமானம். அதுக்கப்புறம் அதை சீக்கிரமாக அடிக்கிறதுக்கு நீங்கள் எப்போ எத்தனை வருஷமாக நீங்கள் இருந்தாலும் டைம் சேவர் அப்படின்றது நீங்கள் என்ன பிளானை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட்களை கொடுத்தா மட்டும்தான் அந்த டைம் சேவர் கிடைக்கும். என்னால் கொடுக்க முடியல ஒரு ஸ்டேஜுக்கு மேலேனா நீங்கள் நார்மல் பிளான் ஒரு ரூபாயிலேருந்து பத்து ரூபாய்க்குள்ளார வரும். நீங்கள் அந்த வேல்யூவில் நீங்கள் டெய்லியும் அடிச்சிக்க வேண்டியதுதான். மேலும் இன்னும் சில நபர்களை என்ன கேட்குறாங்க அப்படின்னு சொன்னால், டைம் சேவரில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நான் சீக்கிரமாக ஆயிரத்தி எட்நூறுரூவாய் அடிச்சிடுறேன், மேலும் ஆட்களை ரெஃபர் பண்ணேன்னா எனக்கு அந்த சீலிங் அமௌண்ட்டு ஆயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு மேலே உயர்த்துவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டுங்க. கண்டிப்பாக கிடையாது, இப்போவும் கிடையாது, எப்பவும் கிடையாது. ஆயிரத்தி எட்நூறு தான் நிறுவனத்தினுடைய அதிகபட்ச சீலிங். அதுக்கு மேலே நீங்கள் ஆட்களை சேர்த்துனீங்கன்னா கமிஷன் உங்களுக்கு கிடைக்கும், டீம் டெவலப் ஆகும், டைம் சேவருக்கு உங்களுக்கு உதவுவாங்க. மற்றபடி உங்களுடைய சீலிங்கு ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு மேலே ரீச் ஆகாது அப்படின்றத எல்லோரும் மனசில் வச்சுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு டைம் சேவரை பற்றி ஒரு நல்ல எக்ஸ்பிளைன் கொடுத்துருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். எந்த சந்தேகமாக இருந்தாலும் தீர்த்து வைக்கலாம். myv3ads ஒரு நல்ல அப்ளிகேஷன். இன்றைய நிலையில் ரெண்டு வருஷங்களுக்கு மேலாகியும் யாருக்கும் எந்த ஒரு தடையுமின்றி அவங்கவுங்க என்ன பிளானில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு உண்டான அமௌண்ட்டு எல்லாமே கரெக்டாக வந்துக்கிட்டு இருக்குது. ஒரு சில நபர்கள் சொல்லக்கூடிய குறைகள் வந்து இந்த ப்ராடக்ட் ஒன்றுமே வரல, சிக்ஸ் மந்த்து கூட ஆகி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாமே இன்னும் ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸில் ஸ்டோர் ஓப்பன் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அதில் உங்களுடைய பெண்டிங் ப்ராடக்ட் எல்லாமே வந்துடும், நீங்கள் அங்கே போய் வாங்கிக்கலாம். அதனால் பொருள் வரல அப்படின்றத யாரும் வருத்தப்படாதீங்க. ஆனால் அதுக்கு உண்டான பெனிஃபிட் என்ன பிளானில் ஜாயின் பண்ணீங்களோ அதுக்கு உண்டான பெனிஃபிட் கட்டாயம் எல்லாத்துக்கும் வந்துக்கிட்டு தான் இருக்கும். myv three ads நிறுவனம் கண்டிப்பாக உங்களான பொருளை கட்டாயம் கொடுக்கும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். மேலும் புதிய நபர்கள் myv three ads-இல் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, ஃபோன் நம்பர், மாவட்டத்தின் பெயர் டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களை ஃப்ரீயாக myv three ads-இல் இணைத்து விடலாம். வாய்ப்புகள் என்பது ஒரு முறை, அதை சரியாக பயன்படுத்தினா வெற்றி உங்களுக்கு, வாய்ப்பு தவற விட்டிங்கன்னா வெற்றி யாருக்கோ போய் சேரும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். மீண்டும் நாளை ஒரு புதிய myv three ads.